தமிழ் சினிமாவில் புகழின் உச்சத்தில் இருந்த நடிகர் என்றால் அது நம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்தான். மக்கள் நலனே தன்னலமின்றி இருந்தவர் எம்ஜிஆர். இல்லாதோருக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் எம்ஜிஆர். அதன் காரணமாகவே அரசியலிலும் எம்ஜிஆரால் ஜெயிக்க முடிந்தது. ஏகப்பட்ட படங்களில் எம்ஜிஆர் நடித்திருந்தாலும் அவரை மிகவும் பாராட்ட வைத்த படம் என்றால் குடியிருந்த கோயில்தான். இதை பற்றி பத்திரிகையாளர் சுரா ஒரு பேட்டியில் கூறினார். அதாவது சரவணா ஸ்கிரீன் நிறுவனம் தயாரிப்பில் வெளிவந்த படம் தான் குடியிருந்த கோயில். வேலுமணி தான் இந்த படத்தை தயாரித்தார். கே சங்கர் படத்தை இயக்கினார். வேலுமணி சிவாஜியை வைத்து ஆண்டவன் கட்டளை போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்தவர். குடியிருந்த கோயில் படத்தில் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஜெயலலிதா மற்றும் ராஜஸ்ரீ ஆகிய இரு கதாநாயகிகள் நடித்திருப்பார்கள். படத்தில் அமைந்த அனைத்து பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அதிலும் குறிப்பாக ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் என்ற பாடல் இன்று வரை அனைத்து தரப்பினருக்கும் பிடித்தமான பாடலாகும். இந்த பாடலில் எல் விஜயலட்சுமி எம்ஜிஆருடன் சேர்ந்து நடனம் ஆடியிருப்பார். நடனத்திற்கு பேர் போன எல் விஜயலட்சுமி ஜெய்சங்கருடன் சேர்ந்து பல படங்களில் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் ஒரு பாடலில் நடனமாடியிருப்பார் விஜயலட்சுமி. விஜயலட்சுமியுடன் சேர்ந்து நடனமாட வேண்டும் என்பதற்காக இந்த பாடலில் நன்றாக ஆட வேண்டும் என எம்ஜிஆர் நினைத்தாராம். அதனால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் பயிற்சி எடுத்தாராம். அந்த பாடலை இப்பொழுது பார்த்தாலும் கூட எம்ஜிஆர் மிகவும் கஷ்டப்பட்டு நன்றாக ஆடியிருப்பார். அதிலும் விஜயலட்சுமிக்கு நிகராக நடனம் ஆடியிருப்பார். அதனால் அனைவரின் பாராட்டையும் பெற்றிருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். மேலும் எம்ஜிஆர் ஆடி முடித்ததும் விஜயலட்சுமி மெய்மறந்து அவரை தலை குனிந்து வணங்கினாராம். பல நடிகர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த பெருமைக்குரியவராக இருந்தவர் நம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அவருடைய ஆரம்ப சினிமா வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அவரும் மிகவும் கஷ்டப்பட்டு பல இன்னல்களை கடந்துதான் இந்த சினிமா துறைக்கு வந்திருக்கிறார். சிவாஜியை நாடக மேடையில் அறிமுகப்படுத்தியவர்களில் மிகவும் முக்கியமானவர் நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன். அதன் காரணமாகவே காக்கா ராதாகிருஷ்ணனுக்கும் சிவாஜிக்கும் நல்ல ஒரு நெருக்கமான நட்பு இருந்து வந்தது. பல நாடகங்களில் இருவரும் சேர்ந்து பணியாற்றி இருக்கின்றனர். காக்கா ராதாகிருஷ்ணன் வாழ்க்கையில் முக்கியமான இருவரை பற்றி ஒரு பேட்டியில் அவரே கூறியிருக்கிறார். ஒருவர் என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருவர் எம்ஜிஆர். காக்கா ராதாகிருஷ்ணன் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்தவர்களில் என் எஸ் கிருஷ்ணன் மிகவும் முக்கியமானவராம். எம்ஜிஆரை பற்றி குறிப்பிடும்போது எம்ஜிஆருடன் சேர்ந்து ஒரு படத்தில் காக்கா ராதாகிருஷ்ணன் நடித்துக் கொண்டிருந்தாராம். அந்த படத்திற்கு காக்கா ராதாகிருஷ்ணன் வாங்கிய சம்பளம் 3000 ரூபாயாம். எம்ஜிஆர் காக்கா ராதாகிருஷ்ணனிடம் உனக்கு எவ்வளவு சம்பளம் என கேட்க அதற்கு காக்கா ராதாகிருஷ்ணன் 3000 என சொல்லியிருக்கிறார். உடனே அந்த படத்தின் தயாரிப்பாளரை அழைத்த எம்ஜிஆர் இவருக்கு 5000 ரூபாய் சம்பளம் தருமாறும் அந்த 2000 ரூபாயை என் சம்பளத்திலிருந்து கொடுக்குமாறும் கூறினாராம். காக்கா ராதாகிருஷ்ணனின் மார்க்கெட் உயர எம்ஜிஆர் மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார். அதேபோல் கமலஹாசனை பற்றி குறிப்பிட்ட காக்கா ராதாகிருஷ்ணன், என் சினிமா வாழ்க்கையில் எனக்கு மிகவும் திருப்புமுனையாக அமைந்த படம் தேவர் மகன். அந்த படத்தில் நான் நடித்த கதாபாத்திரம் அனைவரையும் கவர்ந்தது. அப்படி ஒரு கேரக்டரை கமலஹாசன் மட்டும் எனக்கு கொடுக்கவில்லை என்றால் என்னுடைய கெரியர் எங்கே போயிருக்கும் என்று தெரியாது என குறிப்பிட்டிருக்கிறார்.
தமிழ் சினிமாவில் சிவாஜி, எம்ஜிஆர் என இரு பெரும் ஆளுமைகள் பல ஆண்டுகளாக கோலேற்றியிருந்தார்கள். நடிகர் திலகம் என சிவாஜியும் மக்கள் திலகம் என எம்ஜிஆரும் கொண்டாடப்பட்டனர். குடும்ப கதையை மையப்படுத்தியே சிவாஜியின் படங்கள் பெரும்பாலும் வெளிவந்திருக்கின்றன. அதனால் குடும்பங்களாக கொண்டாடும் படமாக சிவாஜியின் படங்கள் அமைந்தன. அதேபோல எம்ஜிஆரின் படங்கள் பெரும்பாலும் வாள்சண்டை, கத்திச்சண்டை, அதில் கூடுதலாக அம்மா சென்டிமெண்ட் இருக்கும். இப்படி ஒருவருக்கொருவர் அவரவர் பாணியில் ரசிகர்களை கவர்ந்து வந்தனர். மேலும் தொழில் ரீதியாக இருவருக்கும் சரியான போட்டி இருந்து வந்தது. ஆனால் நிஜத்தில் இருவரும் அண்ணன் தம்பிகளாகவே நெருக்கமாக பழகி வந்தார்கள். இந்த நிலையில் இயக்குனர் ஸ்ரீதர் சிவாஜியை வைத்து வைர நெஞ்சம் என்ற படத்தை எடுத்துக்கொண்டு இருந்தார். ஆனால் அந்த படத்தின் போது பெரும் பொருளாதார நெருக்கடியிலும் சிவாஜியின் கால்ஷீட் ஒழுங்காக கிடைக்காமலும் மிகவும் அவதிப்பட்டு கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் எடுத்தால் நம் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும் என எண்ணியிருக்கிறார் ஸ்ரீதர். அதனால் ஒரு கதையை எம்ஜிஆரிடமும் போய் சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆருக்கும் கதை மிகவும் பிடித்து போக உடனே பண்ணலாம் என சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆரை வைத்து ஸ்ரீதர் இயக்கப் போகும் படம் என செய்தியை பார்த்ததும் மக்கள் ஸ்ரீதரை போட்டு வசைப்பாடியிருக்கின்றனர். எம்ஜிஆருக்கு என ஒரு பாணி இருக்கிறது, அதை ஸ்ரீதர் கெடுத்துடுவார் போலயே என அனைவரும் சொல்லியிருக்கின்றனர். எம்ஜிஆரை வைத்து இவர் படம் எடுத்தால் விளங்குமா என்று பேசியிருக்கின்றனர். ஏனெனில் ஸ்ரீதர் பெரும்பாலும் காதல், குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களையே எடுப்பார். அதனால தான் இந்த மாதிரியான விமர்சனம் எழுந்திருக்கிறது. இருந்தாலும் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்து மிகப்பெரிய வெற்றியும் கண்டார் ஸ்ரீதர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டதாம் இந்த திரைப்படத்தின் மூலம். தமிழ் சினிமாவில் மாபெரும் சக்திகளாக இருந்தவர்கள் நடிகர் எம்ஜிஆரும் சிவாஜியும். இருவருமே சினிமாவில் ஒரு பெரிய இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்குள் எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் நட்பாக பழகி வந்தார்கள். தொழில் முனையில் போட்டி இருந்தாலும் அதை நிஜத்தில் அவர்கள் காட்டிக்கொள்வதில்லை. ஒரே தொழிலில் இருக்கும் இரு பெரும் நட்சத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிலையில் சிவாஜியின் படங்களான எங்கு இருந்தோ வந்தால் மற்றும் சொர்க்கம் போன்ற படங்கள் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி பெற்ற படங்களாக அமைந்தன. அதேபோல் எம்ஜிஆருக்கும் அமைந்திருக்கிறதா என ரசிகர் ஒருவர் சித்ரா லட்சுமணனிடம் கேட்டார். சிவாஜிக்கு அப்படிப்பட்ட வெற்றியை போல் எம்ஜிஆருக்கு அமையவில்லை என கூறி அதற்கான காரணத்தையும் கூறினார். அதாவது சிவாஜியை பொறுத்த வரைக்கும் நடிப்பை தவிர வேற எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டாராம். நடித்து விட்டோமோ அவ்வளவுதான் என இருந்து விடுவாராம். ஆனால் எம்ஜிஆர் அப்படி இல்லையாம். நடிப்பையும் தாண்டி சினிமாவில் இருக்கும் மற்ற விஷயங்களிலும் கவனம் செலுத்துவாராம். படத்திற்கு இசை சேர்க்கும் பணிகளில் தலையிடுவதிலிருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும் வரை அனைத்திலும் தலையிடுவாராம். அந்த படம் எப்போது ரிலீஸ் ஆக வேண்டும், எப்படி ரிலீஸ் ஆக வேண்டும் என்பதையே எம்ஜிஆர் தான் முடிவு செய்வாராம். அதன் காரணமாகவே எம்ஜிஆரின் இரு படங்கள் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகக்கூடாது என்று கூட எம்ஜிஆர் முடிவெடுத்திருக்கலாம் என சித்ரா லட்சுமணன் கூறினார். அந்த காலத்தில் இருபெரும் சக்திகளாக இருந்தவர்கள் சிவாஜியும் எம்ஜிஆரும். மக்கள் திலகம் என எம்ஜிஆரும் நடிகர் திலகம் என சிவாஜியும் அவரவர் திறமைகளால் தமிழ் சினிமாவை கட்டி காத்து வந்தனர்.
இருவரும் தொழில் ரீதியாக போட்டி போட்டுக் கொண்டாலும் நிஜத்தில் ஒரு அண்ணன் தம்பிகளாகவே பழகி வந்தார்கள். எம்ஜிஆரை சிவாஜி அண்ணை என்று தான் அழைப்பார். அந்த அளவுக்கு பாசப்பிணைப்பில் தத்தளித்தனர். ஒரு விழா மேடையில் கூட சிவாஜிக்கு விருது கொடுக்கும்போது எம்ஜிஆர் சிவாஜியை ஆற தழுவி முத்தம் கொடுப்பதை பார்த்திருப்போம். ஆனால் தொழில் என வந்துவிட்டால் இருவருமே ஒருவருக்கொருவர் சளைத்தவர் இல்லை என செயல்பட ஆரம்பிப்பார்கள். அப்போதெல்லாம் சிவாஜிக்கு என தனிப்பாணி இருக்கும், எம்ஜிஆருக்கு என தனிப்பாணி இருக்கும். அதனால் சிவாஜி படங்களில் பணியாற்றுபவர்களை தன் படங்களில் அனுமதிக்கப்பட்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் படங்களில் பணியாற்றுபவர்களை தன் படங்களில் அனுமதிக்க மாட்டார் சிவாஜி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிவாஜியை வைத்து தொடர்ந்து பல படங்களை இயக்கியவர் பி. மாதவன். இவர் எம்ஜிஆரை வைத்து ஒரே ஒரு படத்தை மட்டும் இயக்கினார். அதுதான் தெய்வத்தாய். அதுவரை ப. நீலகண்டன் தான் எம்ஜிஆரை வைத்து பல படங்களை இயக்கிக் கொண்டிருந்தார். தெய்வத்தாய் படத்தை ஆர்.எம். வீரப்பன் தான் தயாரித்தார். தெய்வத்தாய் படத்தின் மீது போக போக எம்ஜிஆருக்கு நம்பிக்கை பிறந்தது. அதனால் இயக்குனர் மாதவனிடமும் தயாரிப்பாளர் வீரப்பனிடமும் இந்த படத்திற்கான இசையமைப்பு பணியில் என்னை அழைக்காமல் இருந்துவிட வேண்டாம், கண்டிப்பாக என்னிடம் சொல்லுங்கள், நானும் வருகிறேன் என கூறியிருந்தாராம். அவர் சொன்னதைப் போலவே எம்ஜிஆரும் இசையமைப்பு பணியில் ஈடுபட்டாராம். ஆனால் இடையிடையே படப்பிடிப்பில் பிஸியாக இருந்த எம்ஜிஆரால் மேற்கொண்டு இசை சேர்ப்பு பணியில் வர முடியாமல் போக படத்திற்கான இசையமைக்கும் வேலை தாமதமாகிக் கொண்டே இருந்ததாம். அதனால் எம்எஸ்வியும் மாதவனும் எம்ஜிஆர் இல்லாமலேயே படத்திற்கான இசையை முடித்து விட்டார்களாம். அதன் பிறகு ஒரு நாள் எம்ஜிஆர் வந்து இந்த காட்சியில் இப்படி இசை சேர்த்தால் நன்றாக இருக்கும், அதனால் அந்த காட்சியை போடுங்கள், நாம் ஆலோசித்து சேர்த்து விடலாம் என கூற அங்கிருந்த ஒரு உதவி இயக்குனர் ஒட்டுமொத்த இசையும் முடிந்து விட்டது என கூறியிருக்கிறார். அவ்வளவுதான், எம்ஜிஆர் மிகுந்த கோபத்துடன் மாதவனையும் எம்எஸ்வியையும் போட்டு வார்த்தைகளால் வெளுத்து வாங்கிவிட்டாராம்.